காலும் இரண்டு முகட்டலகொன்றுள பாலுள் பருங்கழி 32 மேலுள கூரை பிரியும் பிரிந்தால் முன் போல் உயிர் மீளவும் புகரியாதே. மனிதர்களின் இரண்டு கால்களே சுவர்களாகவும் முதுகுத்தண்டே அந்த சுவற்றிற்கு நடுவில் கூரையை தாங்கியிருக்கும் உத்திரமாகவும் உடலை சுற்றியிருக்கும் 32 விலா எலும்புகளே சுவற்றைச் சுற்றி அது விழுந்து விடாமல் இருக்க வேண்டி வைக்கப்பட்ட சட்டங்களாகவும் தலையே உத்திரத்தின் உச்சியில் இருக்கும் கூரையாகவும் இருக்கும். இந்த உடலாகிய வீடு எப்படி வீட்டின் மேலே இருக்கும் கூரை பிரிந்துவிட்டால் வெறும் சுவர்களும் அதை தாங்கி இருக்கும் சட்டங்களும் மட்டுமே நிற்க உபயோகிக்க முடியாததாக ஒரு வீடு இருக்குமோ, அதுபோலவே தலைவழியே மூச்சுக்காற்று வெளியேறிவிட்டால் உடலும் இறந்து போய் வெறும் சதையும் எலும்புகளும் மட்டுமே நிற்க வெளியில் சென்ற உயிர் மீண்டும் அந்த உடலுக்கு புகுந்து கொள்ளும் வழி என்னவென்று தெரியாமல் நிற்கும்.